ஐயப்பனை அறிவோம் வாருங்கள். கடந்த காணொலியில இருமுடியோட முதல் முடிச்சுல என்னென்ன பொருள் சபரிமலை ஐயப்பனுக்கு கொண்டு போறோன்றத பார்த்தோம். இப்போ இரண்டாவது முடிச்சுல நம்ம கொண்டு போறது பாத்தீங்கன்னா ரெண்டு தேங்காய், பச்சரிசி இதெல்லாம் தாங்க. இத ஏறு தேங்காய், இறங்கு தேங்காய்னு சொல்லுவாங்க. பதினெட்டு படி ஏறும் பொழுது இடதுபுறம் உங்களுக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு நீங்க சுவாமியை பார்க்க ஏறுவீங்க. சுவாமியை பார்த்து சபரிமலையில நெய் பிரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நீங்க இறங்கறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காவை உடைச்சிட்டு தான் திரும்ப வருவீங்க. இருமுடி கட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் குருசாமி தூக்கி நம்ம தலையில வச்ச உடனே அவரை வணங்கிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு தான் நம்ம இந்த இருமுடியை எடுத்துட்டு சபரிமலைக்கு நடைபயணம் ஸ்டார்ட் பண்ணுவோம். தலையில ஒரு சிறு போர்வை ஒண்ணு வச்சு தான் இந்த இருமுடியை வைப்பாங்க. இதுல திருநீரு, சந்தனம், குங்குமம், மாற்று வேஷ்டி, டூத் பிரஷ், வாட்டர் இதெல்லாமே உங்க தேவைக்காக நீங்களா எடுத்துட்டு வர்றதுதான். இருமுடி கட்டுல இவ்வளவு பொருட்களோட நம்ம செல்றோமே, இது சுமையா இருக்காதான்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு ஒண்ணு உதாரணமா வேணா சொல்லலாம். ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறோம்னா குறைஞ்சது பத்து மாசம் நம்ம வயித்துல வச்சுதான் குழந்தைய பெத்தெடுக்கிறாங்க. அது தாய்க்கு சுகமா சுமையான்னு கேட்டா சுகம்தான் எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த இருமுடி கட்டு ஆரம்பத்துல வெயிட்டா இருந்தாலும் உங்களுக்கு சபரிமலையில நீங்க ஒவ்வொரு இடமா சுவாமியை பார்த்து அடுத்தடுத்த இடத்துக்கு நீங்க நகரும் போது உங்களோட இருமுடியோட கணம் முற்றிலும் குறைஞ்சிரும். மொத்தமா பாத்தீங்கன்னா மனிதன் தலை கனமின்றி எந்த ஆணவமுமின்றி இயல்பு நிலைக்கு திரும்பிறான்றதை தான் இந்த இருமுடி நம்மளுக்கு உணர்த்துது.
சுவாமியே சரணமையப்பா.